Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியின் அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கான தடை ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சடலமாக மீட்கப்பட்ட இளம் தம்பதி பின்னணி குறித்து போலீசார் வெளியிட்ட தகவல். கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து விபத்து, 14 பேர் படுகாயம். மொரட்டுவை போலீஸ் நிலையத்தில் பதற்றமான சூழ்நிலை. சதோஷ விற்பனை நிலையத்தில் தீ விபத்து. அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். எனக்கு எதுவும் தெரியாது, சிஐடியிடம் கைவிரித்த கோட்டபாய. இந்த வருடம் நடைபெறப்போகும் தேர்தல் அரசிடம் மேலதிக நிதி கோரும் தேர்தல் ஆணையம். தொடர்பான விரிவான செய்திகள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி ஊழல் அரசியலை இல்லாதொழிக்க பாடுபடுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை கேட்டுக்குருந்த பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எமது ஆட்சியில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி ஊழல் அரசியலை இல்லாதொழிக்க பாடுபடுவேன். கடந்த காலத்தில் அமைச்சு பதவி எவ்வாறு பிரிக்கப்பட்டது, இந்த அமைச்சு பதவிகள் உறவினர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன, அமைச்சரின் பணியகத்தில் அமர்த்தப்பட்டவர் யார், எம்பிக்களுக்கு சலுகைகள் கொடுத்து நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் விரும்புகிறோம். அத்தகைய அரசாங்கத்தை உருவாக்குவது நாங்கள் மட்டுமே, வேறு யாரும் இல்லை. கடந்த காலங்களில் இந்த களுத்துறையில் அமைச்சர் பதவிகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருந்தன. எங்களிடம் 8 களுத்துறை எம்பிக்களும் ஒரு அமைச்சரும் உள்ளனர். நாங்கள் கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டோம். அமைச்சரவையில் 21 அமைச்சர்கள் உள்ளனர். அரசு அமைச்சர்கள் என்ற துணுக்குகள் இல்லை. மேலும் இன்று எந்த ஒரு அமைச்சர்களிடமும் கார்களோ போலீஸ் வாகனங்களோ இல்லை. அந்த மனிதர்கள் மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவது குறித்து நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதற்கு பின்னர் வாகனங்களின் விலைகள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாகனங்களின் விலைகள் ஒரு சீரான நிலையை எட்டியவுடன் பொது செலவினங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அதிகப்படியான செலவுகளை குறைப்பதற்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை ஏலம் விட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
குருநாகல் பன்னல பிரதேசத்தில் காட்டுக்குள்ளிலிருந்து மீட்கப்பட்ட இளம் தம்பதியின் மரணத்துக்காக காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்த தம்பதி கடன் சுமையிலிருந்து தப்பிக்க முடியாமல் நஞ்சருந்தி உயிரை மாய்த்து கொண்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இராணுவ மேஜரான 38 வயதான சமரசிங்க பத்திரனகே ஞனக சதுரங்க, அவரது மனைவியான தேஷானி அனுராதிகா என்ற 32 வயதான ஆசிரியையுமே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இருவருக்கும் 4 வயது பிள்ளை ஒன்று இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. கண்காணியமுள்ள காட்டிற்கு அருகே ஒரு மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பன்னாலக் போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் தினுக்க பிரியஞ்சித்துக்கு நேற்று காலை தகவல் கிடைத்தது. அதற்கமைய சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது அந்த இடத்திலிருந்து சுமார் 20 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மரத்தின் அருகே தம்பதியினர் இறந்து கிடந்ததும் அருகில் ஒரு நஞ்சு மருந்து மற்றும் நெக்டோ போத்தல் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த நபரின் சட்டைப்பையில் ஒரு கையடக்க தொலைபேசி இருப்பதையும் அந்த தொலைபேசிக்கு ஒரு இலத்திலிருந்து அந்த நபரின் சட்டைப்பையில் ஒரு கையடக்க தொலைபேசி இருப்பதையும் அந்த தொலைபேசிக்கு ஒரே இலக்கத்திலிருந்து 119 முறை அழைப்புகள் வந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த எண்ணை அழைத்த போது இறந்த தம்பதியினர் திருமணமான தம்பதிகள் என்பது தெரிய வந்தது. உயிரை மாய்த்து கொண்ட இடத்தில் மனைவியின் தந்தைக்கு எழுதிய கடிதமும் கண்டெடுக்கப்பட்டது. அதில் சொத்து தகராறு காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில், எங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப நாங்கள் மிகவும் கடினமாக முயற்சித்தோம். ஆனால் நாங்கள் தோல்வியடைந்தோம். எங்கள் சகோதரிகள் என்ன சொல்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்று அந்த கடிதத்தில் உருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருவரும் கடுமையான கடன் சுமையில் வாழ்ந்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் பிரேத பரிசோதனைக்காக குளியாப்பிட்டிய மருத்துவமனைக்கு சடலங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று இன்று அதிகாலை மரத்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. 14 பேர் இதில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கனமழை காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி வீதியின் ஓரத்தில் இருந்த மரத்தில் மோதுண்டதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது பேருந்தில் சுமார் 49 பயணிகள் பயணித்துள்ளதுடன் விபத்து காரணமாக பேருந்து சாரதி மற்றும் உதவியாளர் உட்பட 14 பேர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பின்னர் சாரதி மற்றும் 9 பயணிகள் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் இருக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. சீரற்ற காலநிலையும் பேருந்து சாரதியின் கவனயீனமுமே விபத்துக்கு காரணம் என தற்போதைய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மொரட்டுவை போலீஸ் நிலையத்துக்கு வெளியே இன்று காலை அந்த பகுதியைச் சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டமைக்கு பொதுமக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மொரட்டுவை பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றின் முன் குழுவொன்று பந்தல் ஒன்றை அமைத்து வீதியை மறித்ததால் அமைதியின்மை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். போக்குவரத்து போலீசார் பந்தலை அகற்ற முற்பட்ட போது அங்குள்ளவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் தாக்குதலுக்குள்ளாகி பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து தாக்குதல் மற்றும் குழப்பம் ஏற்படுத்தி போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஐவர் கைது செய்யப்பட்டமைக்கு கண்டனம் தெரிவித்து அந்த பகுதி மக்கள் போலீஸ் நிலையம் முன்பு ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவத்தை அடுத்து பதற்றத்தை தணிக்க அருத்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ உட்பட பல மத குருமார்கள் போலீஸ் நிலையத்துக்கு வந்துள்ளனர். பதுளை பண்டாரவளை தர்ம விஜய மாவத்தை பகுதியிலுள்ள சதோஷ விற்பனை நிலையம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. பண்டாரவளை போலீசார் மற்றும் பண்டாரவளை மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்த பண்டாரவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை ஆரம்பமாக உள்ளது. இந்த விடயத்தினை நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இரண்டாம் கட்டத்திற்காக நலன்புரி நன்மைகள் சபை சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விண்ணப்பங்களில் இருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்துக்காக நலன்புரி நன்மைகள் சபை 3.4 மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றிருந்தது. குறித்த விண்ணப்பங்களில் சுமார் 1.8 மில்லியன் பேர் அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெறுவதற்கு தகுதியானவர்களாக தெரிவு செய்யப்பட்டனர். எனினும் நலன்புரி நன்மைகள் சபை தற்போது 1.72 மில்லியன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கதிர்காமத்தில் மெனிக் நதியை ஒட்டியுள்ள அரசாங்க நிலத்தில் சட்டவிரோதமாக 12 அறைகள் கொண்ட கட்டிடத்தை கட்டிய நிலையில் ஜி ராஜபக்சவின் பேரில் பெறப்பட்ட மின்சார கட்டணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அந்த கட்டிடத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு துறையிடம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டிடம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் நடத்தி வரும் விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறை கடந்த 17ஆம் தேதி கோட்டபாய ராஜபக்சவிடம் விசாரணை நடத்தியது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு சுமார் 2.5 மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த கட்டுமான பணிகள் 2010க்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டன. குற்றப்புலனாய்வு துறை நடத்திய விசாரணைகளில் இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு குழுவின் உழைப்பு பங்களிப்புடன் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த கட்டிடம் கட்டப்பட்டதிலிருந்து கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் அதை கவனித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவை பாதுகாக்க கடற்படை வீரர் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் யோசித ராஜபக்சவும் விசாரிக்கப்பட்டார். அந்த கட்டிடத்தை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் கூறியிருந்தார். யோசித ராஜபக்சவை விசாரிப்பதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சியிடமும் குற்றப்புலனாய்வு துறையினர் டிசம்பர் 27ஆம் தேதி அன்று விசாரணை நடத்தினர். அரசாங்க ஒதுக்கு பகுதியில் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் தொடர்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலும் விசாரணை தொடங்கப்பட்டது. கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியான பின்னர் விசாரணை நடத்தப்பட்டது. அந்த கட்டிடத்துக்கான மின்சார கட்டணம் ஜி ராஜபக்ச என்ற ஒருவரின் பெயரில் பெறப்படுகிறது. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக வரவு செலவு திட்டத்தில் 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யுமாறு தேர்தல் ஆணையம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. முந்தைய அரசு போதுமான நிதி ஒதுக்காததால் ஒத்திவைக்கப்பட்ட உள்ளாட்சி தேர்தல்களை இந்த ஆண்டு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. முன்னர் உள்ளூராட்சி தேர்தலுக்காக 2 பில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டது. எனினும் மேலதிகமாக மேலும் 6 பில்லியன் நிதி ஒதுக்குமாறு நாங்கள் கோரியுள்ளோம் என்று தேர்தல் ஆணைய தலைவர் ரட்நாயக்க கூறினார். உள்ளூராட்சி தேர்தல்கள் ஆரம்பத்தில் மார்ச் 9ஆம் தேதி 2023 அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தன. ஆனால் நிதி, பொருளாதார நிலைப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சகம் மற்றும் திறைசேரி ஆகியன தேவையான நிதியை தேர்தல் ஆணையத்துக்கு வழங்கவில்லை. பின்னர் அது ஏப்ரல் 25, 2023க்கு மாற்றியமைக்கப்பட்டது. எனினும் நிதிகள் அந்த நேரத்திலும் வெளியிடப்படாததால் தேர்தல் ஆணையம் மீண்டும் தேர்தலை கால வரையறையின்றி ஒத்திவைத்தது. உள்ளூராட்சி தேர்தல்களை நடக்காததற்கு குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை தொடர்ச்சியான மீறல் என்று கூறிய உச்ச நீதிமன்றம் 2023ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல்களை விரைவில் நடத்துமாறு தேர்தல் ஆணையத்துக்கு சமீபத்தில் உத்தரவிட்டது.
இதற்கிடையில் சில வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாகவும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று தங்கள் அரசியல் கட்சி இணைப்புகளை மாற்றிக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டதால் அப்போதைய வேட்பு மனுக்களின் அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது அசாதாரண சூழ்நிலையாக இருக்கும் என்று தேர்தல் ஆணையம் கூறியதை தொடர்ந்து அமைச்சரவை 2017ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதன் மூலம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்னர் கோரப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்ய சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.